வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து ஏல சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். கூகுளில் டைப் செய்யவும் velayuthamaswin5.blogspot.com. எங்களுடைய டெலகிராம் குழுவில் இணைந்து பயன்பெற இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் சீரியல் நம்பர் வந்து 282. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 98,66,200. கொரட்டூர், சென்னை 80. யூடிஎஸ் வந்து 505 சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து 201. செகண்ட் ஃப்ளோருங்க. 2 பெட்ரூம். பில்டப் ஏரியா வந்து சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 1129 சதுரடி. ஏல தேதி வந்து 11 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும். லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 283. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 53,90,000. கவரைப்பாளையம், விளிஞ்சியம்பாக்கம், நிலப்பகுதி 51 சென்ட், 2051 சென்ட்டுங்க. ஏழாம் தேதி வந்து 11/11/2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும் அல்லது லட்சுமி அவர்களை அழைக்கவும். 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. சீரியல் நம்பர் 284. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 82,89,000. காந்தினி நகர், ஆவடி, சென்னை 54. 6 சென்ட்டுங்க. 2834 சதுரடி. ஏழாம் தேதி 11 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 285. அடுக்குமாடி எண் வந்து S1, ரெண்டாவது தளம், அண்ணம்மாள் நகர், நெற்குன்றம் கிராமம், மதுரவாயல் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 718 சதுரடி, பிரிக்கப்படாத யூடிஎஸ். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 55 லட்சம். ஏழு தேதி 11/11/2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. 286 சீரியல் நம்பர் வீடு, நொலாம்பூர், மதுரவாயல் தாலுகா, சென்னை மாவட்டம். நிலப்பரப்பளவு 1200 சதுரடி.
கட்டிடத்துடன் வீடு. விலை 1,56,31,000. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. Serial number 287, கிழக்கு தாம்பரம், சேலையூர் கிராமம், சென்னை 59. நிலப்பரப்பளவு 1777 சதுரடி. வீடு வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 1,68,77,000. ஏல தேதி 11/11/2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. Serial number 288, அடுக்குமாடி எண் AF3, முதல் தளம், ஒரகடம், அம்பத்தூர் தாலுகா, சென்னை 53. இது பரப்பளவு 700 சதுரடி. யூடிஎஸ் வந்து 365 சதுரடி. 39,27,000. ஏழாம் தேதி வந்து 3/11/2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்ப உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. 289 serial number, township colony, அம்பத்தூர், Chennai 58. தொழில்துறை செட்டுடன் கூடிய நிலப்பரப்பு 3600 சதுரடி. விலை வந்து 2 கோடி. இஎம்டி வந்து 20 லட்சம். 7 தேதி 31/10. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. Serial number 290, அடுக்குமாடி எண் TF third floor, 6வது பிளாக், விருகம்பாக்கம், சென்னை 92. கட்டப்பட்ட பகுதி 1381 3 சதுரடி ப்ளஸ் 187 சதுரடி காமன் ஏரியா. யூடிஎஸ் வந்து 842. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. 1,33,25,000. 7 தேதி 31/10. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Ashwin 8122414652. 291 சீரியல் நம்பர், அடுக்குமாடி, 11வது தளம், ஸ்டீபன்சன் சாலை, பெரம்பூர், சென்னை மாவட்டம். சூப்பர் பில்டப் ஏரியா, 990 சதுரடி. யூடிஎஸ் வந்து யூடிஎஸ் தான் போட்டிருக்காங்க. அந்த இது என்னங்கிறது தெரியல. கார் பார்க்கிங் வந்து 60 லட்சம். 7 தேதி 12/11/2005. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Ashwin 8122414652. சீரியல் நம்பர் 292, அடுக்குமாடி எண் வந்து F1, முதல் தளம், சேக்காடு கிராமம், பூந்தமல்லி தாலுகா, ஆவடி, சென்னை. கட்டப்பட்ட பரப்பளவு 830 சதுரடி. யூடிஎஸ் வந்து 398 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் 38,30,000. 7 தேதி 12/11/2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்ப உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Ashwin 8122414652.
சீரியல் நம்பர் 293, பிடாரி தாங்கல், பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். நிலப்பரப்பு 600 சதுரடி. வங்கி கொடுப்பனை பரிசு 45,10,000. 11/11/2005. இந்த சொத்துக்கு வங்கியோட உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அதாவது என்னென்னா, இப்போ சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வேறு ஏதாவது ஒரு வெப்சைட்டில் போய் பார்க்குறாங்க, இல்லைன்னா இது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரியுது வருது, இல்லை பேப்பரில் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொத்து ஏலத்துக்கு வரதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக பேங்க்கில் பேசியோ இல்லைன்னா ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக அந்த வீடை திறந்து கூட பார்த்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி அந்த ப்ரைஸு கரெக்டாக அப்படிங்க, அந்த ப்ரைஸ் கரெக்டாக, அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா என்ன ஏது, இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற டவுட்டை என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஸோ நான் இதுவரை இலவச சர்வீஸ் தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ அதையே ஏன் நம்மளே எடுத்து பண்ணக்கூடாது? அதனால இனிமேல் நீங்கள் வந்து வீடை ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டீங்க, இந்த ப்ராப்பர்ட்டி நான் வாங்க போகிறேன், உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எனக்கு இந்த சோர்ஸ்லாம் பார்த்துட்டேன், ஃபோட்டோஸ்லாம் நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் டவுட்டே கேட்க வேண்டாம். நீங்கள் டேரெக்டாகவே என்கிட்ட கேசி, சார் நான் பார்த்துட்டேன் சார், இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு நீங்கள் ஏலத்தில் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி கேட்டீங்க அப்படின்னா நான் அந்த இது சர்வீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணி தரேன். அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக தான் இருக்கும் 100%. அது போக நம்மளுடைய சேவை வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ வீடியோவை லைக் பண்ணாதான் உங்களுக்கு நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து காமிக்கும். அதனால தான் நான் உங்களை மறக்காமல் நீங்கள் லைக் பண்ண சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் இது பண்ணினீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப்டேட்டாக ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அல்லது ரிலேஷன் யாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த என்னுடைய நம்பரையோ இல்லைன்னா இந்த வீடியோவையோ நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனை கொடுத்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.